அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 12 தொடர்ச்சி. தீண்டாமை தளர்வதற்கு தேர்தல் முறையும் அதில் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டோருக்கும் இடம் ஒதுக்கும் முறையும் ஓரளவு உதவின. ஆதி திராவிடர்களின் எண்ணிக்கைக்கேற்ப அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பொது அமைப்புகளில் இடம் கிடைக்கிறது. இது அவர்கள் படும் கொடுமைகளை உலகறியச் செய்வதற்கு வாய்ப்பாகிறது. அவர்கள் கோரிக்கைகளுக்கு சட்டப்பூர்வமான அரங்கம் கிடைக்கிறது. தொடக்கத்தில் எப்படியோ இருப்பினும் கால ஓட்டத்தில் ஆதி திராவிடர்கள் மற்ற உறுப்பினர்களோடு மன்றங்களில் சமமாக அமர்ந்து செயல்படும் நிலையை உருவாக்கியுள்ளது. அந்த நெம்புகோலை கொண்டு சாதி அமைப்பை புரட்டி போட்டிருக்க வேண்டும். இதுவரை அப்படி நடக்கவில்லை. காரணம் பல. பதவிகளை பொது வாய்ப்புகளாகவே பயன்படுத்தும் துடிப்பும் புரட்சி போக்கும் உள்ள தலைவர்கள் அருகியது பெருங்காரணமாகும். பிற்காலத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் இரண்டுங்கெட்டான் பருவத்தினராகிய மாணவர்களை அரசியல் சண்டைகளுக்கு தள்ளிவிடும் போக்கு வளர்ந்தது. அப்போக்கினை நோக்கும் போதெல்லாம் என் மாணவ பருவ காலத்தை எண்ணி ஏங்குவதுண்டு. பண்ணையார்களின் பங்காளி சண்டைகளுக்கு அவர்களின் பண்ணையாள்கள் முற்காலத்தில் பயன்பட்டார்கள். இக்காலத்தில் அரசியல் பண்ணையார்களின் சண்டைகளுக்கு சிப்பாய்களாக அதே பண்ணையாள் பிரிவைச் சேர்ந்த ஏழை மாணவர்கள்தான் பயன்படுகிறார்கள். இப்படிப்பட்ட தற்கொலையிலிருந்து அவர்களை தடுத்தாற் கொள்வதற்கு எவரும் இல்லையே என்றெண்ணி பலமுறை கண்ணீர் வடித்திருக்கிறேன். அத்தியாயம் 13. பல்வேறு காரணங்களால் இளமை பருவத்தை சாதி உணர்வு மரத்து போனவனாக மாறிவிட்டேன். எனவே என் தமிழாசிரியர் திரு நரசிம்மாச்சாரியார் என்னை ஒட்டன் என்று அழைத்ததை பற்றி சிறிதும் புண்படவில்லை. அதற்கு பின்னரும் வழக்கம் போல் படிப்பில் ஆர்வத்தோடு ஈடுபட்டேன். பள்ளி மாணவனாக இருந்தபோது நானும் என் உறவு பையன்கள் சிலரும் சேர்ந்து பக்தியை காட்டும் விளையாட்டுகளில் ஈடுபடுவோம். திருவிழாவின் போது பித்தளை பிள்ளையார், ராமன் முதலிய சிலைகளை வாங்கினோம். அவற்றிற்கு விழா எடுப்பதே எங்கள் விளையாட்டு. விடுமுறை நாள்களில் நெய்யாடு பாக்கத்திற்கு செல்வோம். அங்கு சிலைகளுக்கு விழா எடுத்து விளையாட நிறைய வாய்ப்பு கிடைக்கும். வீட்டு புறக்கடையில் உள்ள மலர்களை பூக்குடலையில் கொண்டு வந்து சேர்ப்பது எங்களில் ஒருவருடைய முறையாக இருக்கும். படைப்பதற்கு பொங்கல் செய்வது மற்றொரு பையனின் பொறுப்பு. நீராட்டி அலங்கரித்து ஆராதனை செய்வது மூன்றாம் அவர் பொறுப்பு. பொறுப்புகள் அப்போதைக்கப்போது மாறும். எனக்கு 3 பொறுப்புகளும் அடிக்கடி கிடைத்தன. அப்போது பொங்கல் சமைக்க கற்றுக்கொண்டேன். இத்திறமை பிற்காலத்தில் சாரண இயக்கத்தில் சமையல் தேர்வில் வெற்றி பெற எனக்கு உதவியது.
இன்றைய காஞ்சிபுரத்தில் பகல் முழுவதும் இரவில் சில மணி நேரம் வரை பேருந்து வண்டிகள், சரக்கு பேருந்துகள், கார்கள் ஆகியவற்றின் அலறல் காதுகளை தொலைக்கின்றன. என் மாணவ பருவ காஞ்சியில் இந்த தொல்லைகள் இல்லை. அன்று இருந்த வண்டி வசதிகள் எவை? நான் காஞ்சிக்கு முதன் முதலாக சென்றபோது நகரத்தில் மூவரிடமே கார் வண்டிகள் இருந்தன. என் பள்ளிக்கூட தாளாளர் ரெவரண்ட் மெக்லீன், கிறிஸ்துவ மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ஹார்டி, தனியார் துறை மருத்துவர் டாக்டர் PS Srinivasan ஆகிய மூவரே கார் வைத்திருந்தார்கள். அவை பெருமைக்காக அல்ல, தங்கள் தொழிலை விரைந்து செய்ய அவர்களுக்கு கார் தேவைப்பட்டது. அப்போதைய கார்கள் இப்போதுள்ள கார்களைப் போல் தாழ்ந்திருக்கவில்லை. உயர்ந்தவர்களுக்காக செய்யப்பட்ட அந்த கார்களும் உயரமாகவே அமைக்கப்பட்டிருந்தன. தரைக்கும் காரின் அடிப்பாகத்திற்கும் மத்தியில் உள்ள இடைவெளி தாராளமாக இருந்தது. கார்கள் அருமையாக இருந்த அன்று தெருவில் கார் சத்தம் கேட்டால் போதும், பலரும் பெரியவர்களும் வீட்டுக்குள்ளிருந்து ஓடி வருவார்கள். வியப்போடு வேடிக்கை பார்ப்பார்கள். அவற்றின் பின்னால் ஓடி பார்ப்பதில் சிறுவர்களுக்கு தனி குதூகலம். தெருப்புழுதி அவர்கள் தலையில்தான், அதை பொருட்படுத்த மாட்டார்கள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.